ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தமிழ் உடம்புக்குள்ளே வந்து ஜான்சிகா என்கிற ஏவல் இருந்துட்டுருக்கு. இது புரியாமல் நம்ம சாவித்திரிக்கு எங்கும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மொட்டை மாடியில் ராணி இருந்து பாப்பா கூட பேசணும் அப்படின்னு தியானத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மனு வந்து அம்மா இவ போற கோலத்தை பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தேகம் வரப்போகுது, மாமா ஃபர்ஸ்ட் தமன்னாவை கூப்பிடலாம் அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் ஜான்சிகாவை வந்து பின்னாலே தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ராணி இருக்கிற அந்த இடத்துக்கே ஜான்சிகா ராணி முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த சாவித்திரி அதிர்ச்சியாகி அவ கண் முழிக்கிறதுக்குள்ள தமன்னாவை கூட்டிட்டு வாடா அப்படின்னதும் தமன்னா மயங்கி விழ போறாங்க. அப்போ மன தாங்கி பிடிச்சதும் சரியா ராணி வந்து கண் முழிச்சு பாக்குறாங்க. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னதும் அது ஒண்ணு இல்லம்மா, தமன்னாவை காணோன்னு தேடிட்டு வந்தேன், பார்த்தா இங்க வந்து நிக்கா, அதான் லேசா கண்ணை மூடிட்டா, நாங்க போறோமா, நீ உன் தியானத்தை தொடரு அப்படின்னுட்டு தமன்னாவை கூட்டிட்டு போனது. பாப்பா எப்படியாச்சும் அந்த இயற்கையை மீடியமா வச்சும் கூட பேசணும்னு நினைச்சேன், ஆனா அது முடியாம போயிடுச்சு பாப்பா அப்படின்னு ராணி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமன்னா ரூமுக்கு கூட்டிட்டு வந்ததும் நேரா தமன்னா வந்து என்ன ஆச்சு மனோ, ஆமா என்ன நடந்துச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னதும் நிஜமாவே தமன்னா வந்து நடிக்கல அப்படின்னு ரகுவர சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ போச்சு, இந்த உள்நாட்டுல இருக்கிற ஏவல்களால எதுவுமே பண்ண முடியலையா, இதுக்குள்ள அந்த மூட்டி வந்து வெளிநாட்டு அவையை கூட்டிட்டு வந்திருக்கானா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு ஜான்சிகா என்கிற அந்த ஏவலை வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க சாவித்ரி. அப்படின்னு பார்த்து தமனா உடம்புக்குள்ள மறுபடியும் ஜான்சிகா போயிடுறாங்க. ஏய் யாரை பார்த்து என்னடி சொன்ன அப்படின்னு சாவித்ரியோட கழுத்தை பிடிச்சதும் உடனே தமனா நம்ம மனுவும் ரகுவரனும் தடுத்து நிறுத்திடுறாங்க. நீ இல்லாம பண்ண வேண்டியது இவங்களே கிடையாது, வேற ஒருத்தி அப்படின்னு ரகுவரன் சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து திடீர்னு ஜான்சிகா தமனா உடம்பு விட்டு போயிடுறாங்க. ஐயோ அத்தை என்னாச்சு அப்படின்னதும் உடனே நடந்த விஷயங்களை வந்து மனோ சொல்றாங்க. நானும் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னதும் இந்த பக்கம் தண்ணியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. தண்ணியெல்லாம் வந்து குடிச்சு முடிச்சுட்டு அந்த மூட்டையால வந்தது அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஜான்சிகா இதுக்கு ராணி முன்னாடி போய் நின்னா அப்படின்னா பொம்மி பற்றிய ரகசியம் ஜான்சிகாவுக்கு தெரிஞ்சிருக்கு, இதை நாம உடனே தெரிஞ்சே ஆகணும், அந்த மூட்டைக்கு ஃபோன் போட்டு கேளுங்க அத்தை அப்படின்னதும் உடனே சாவித்திரி அந்த மூட்டைக்கு ஃபோன் போடுறாங்க. சொல்லுங்க அப்படின்னதும் யோ எங்க இருந்தியா அந்த எவ்வளவு ஏவி விட்டேன், இந்த தமனா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா, ஒழுங்கா அதை விலக்கி விட்டுரு தமனா உடம்புல இருந்து அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. அப்படின்னா ராணி முன்னாடி அந்த ஜான்சிகா போய் நின்றுருக்கான்னா கண்டிப்பா ராணிக்கு பொம்மை பற்றிய ரகசியம் தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா தெரிய போது ரெண்டுல ஒண்ணு கண்டிப்பா நடந்தே ஆகும் அப்படின்னதும் தமன்னா சம அதிர்ச்சி ஆகுறாங்க.
இங்க பாருங்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஃபர்ஸ்ட் தமனா உடம்புல இருக்கிற அந்த ஜான்சிகாவை வெளியேற்று அப்படின்னதும் தமனா என்ன சொல்ற, மறுபடியும் மறுபடியும் ஜான்சிகா உடம்புல வந்தாளா அப்படின்னு மூட்டி தமனா கிட்ட கேட்டதும் ஆமா அப்படிங்கிறாங்க. ஐயோ தப்பு பண்ணிட்டே தமனா, உன் வேலை முடிச்சதும் நான் தான் சொன்னேன்ல, நான் சொல்ற வேலையை செஞ்சாதான் ஜான்சிகா உடம்பை விட்டு போகும்னு, தப்பு பண்ணிட்டே இனி நிரந்தரமா உன் உடம்புல தானே இருக்கும் அப்படின்னதும் ஐயோ என்னையா சொல்ற, இங்க பாரியா, அப்ப அதை இல்லாம பண்றதுக்கான வழியை சொல்லு அப்படின்னு சாவித்திரி வந்து கேக்குறாங்க. சரி நான் சொல்ற மாதிரி நீங்க பண்ணுங்க, தமனா பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு மூட்டி அந்த ரகசியத்தை சொல்லலான்னு வரும்போதே கரெக்டா மூட்டி இருக்கிற இடத்துக்கு நம்ம ஜான்சிகா போய், இங்க பாரு எதுக்காக என்ன வெளியில கொண்டு வந்த, என்னைய வெளியில கொண்டு வரத்துக்கு வேலை பாக்குறியா அப்படின்னுட்டு மூட்டியோட கதையை அந்த இடத்துல முடிச்சிடுறாங்க. மூட்டி இல்லாம போயிடுறாங்க. இங்க பாரு என் கதையை யார் முடிக்க எடுத்தாலும் இதான் கெதி, இந்த தமனா உடம்புல இருந்து நான் வெளியில வாரத்துக்கு யாரு நினைச்சாலோ அவங்கள நான் இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு தமனா மாஸ் பண்றாங்க. மூட்டி அதுக்கு முன்னாடி சாவித்திரி என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நீங்க தமனா கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க, அவளை ஏதாச்சும் திட்டுவங்களா பேசுறவங்களா இருந்தா அவங்க கதையையும் முடிச்சிடும், அவ கண்ணு வெள்ளையாகும், அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் தமனா உடம்புல ஜான்சிகா இருக்கான்னு. முக்கியமா அவ எந்த காரணத்துக்காக தமனா உடம்புக்குள்ள வந்தாலோ அந்த கதையை முடிக்கும் வரைக்கும் கண்டிப்பா ஜான்சிகா தமனா உடம்பை விட்டு போக மாட்டா. தமனா எப்போ இந்த உலகத்தை விட்டு போறாளோ அப்பதான் ஜான்சிகாவும் தமனா விட்டு போவா அப்படின்னு. இதனால சாவித்ரி கேங் பயந்து போயிருக்காங்க. டேய் விடுத்து தமனா எங்கடா அப்படின்னு சொல்லும்போது அம்மா அவளை காணுமா அப்படின்னு மனோ அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தமனா கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நிரா வீட்டுக்கு வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா திடீர்னு போறா திடீர்னு மாயமா வாரா, ஒன்றும் புரியலையே, டேய் தேடி பாடுறா அப்படின்னு போது ரகுவரன் என்ன பண்றாங்கன்னா அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா வாசல்ல ஒரு பொம்பளை நிக்கிற மாதிரி இருக்கு கேட்டுக்கு வெளியில, யாரா இருக்கும் அப்படின்னுட்டு ரகுவரன் கீழே இறங்கி வந்து கேட் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஜான்சிகா தான். அப்படின்னு பார்த்து ஒரு நாய் ஜான்சிகா பார்த்து குறைச்சிட்டே இருக்கு. அந்த நாய் கதையை கடிச்சு முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து ரகுவரனுக்கு நடுங்கி போயிடுது. ஐயோ என்னவே இப்படி இருக்கா, இதே இதுதான் நமக்கு, நம்ம ஒரு மூலையில அமைதியா இருக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னுட்டு ரகுவரன் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிடுது.